எங்கள் அன்பு சகோதரி திருமதி இந்திரா ஜெயச்சந்திரன் உங்களுடைய பலத்த கரவொலியோடு மேடைக்கு வருகிறார். புது வருஷத்தன்னைக்கு பாசிட்டிவாக முடிக்கணும், அதனால தான் இந்திராவை மேடை கூப்பிட்டுருக்கேன். வாங்க.
உலகெங்கும் இருக்கக்கூடிய Kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கும் பார்வையாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, சிறியவர்களுக்கு தேவையான ஒரு புரிதலை கொண்டு போகக்கூடிய பட்டிமன்ற தலைப்பாக இதை நான் பார்த்து மகிழ்கிறேன். உண்மைனா என்ன நமக்கு தெரியும், நேர்மைனா என்ன தெரியுமா? நாம் பிறரிடத்திலே உண்மையாக நடந்து கொண்டால் அதற்கு பெயர் நீதி. நாம் நமக்கு நாமே நம்முடைய நெஞ்சுக்கு உண்மையாக நடந்து கொண்டால் அதற்கு பெயர் தான் நேர்மை. இந்த நேர்மை கண்டிப்பா இருந்தாதான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். மகிழ்ச்சினா நீங்க பணத்தால வர்றதோ அதிகாரத்தால வர்றதோ இல்லைங்க. நெருப்பு தலையிலா பிடிச்சாலும் சுடர் மேல் நோக்கி தான் இருக்கும். அது மாதிரிதான் ஒரு நேர்மையாளனுடைய செயல்பாடுகள் இருக்கும். முதல்ல வந்து பேசின சகோதரி, என்னுடைய அன்புக்கினிய தோழி பேராசிரியர் அம்பிகா பேசும்போது நிறைய விஷயங்களை பதிவு பண்ணாங்க. நீங்க வந்து மனைவி கிட்டையும் சொல்லி அம்மா கிட்டையும் சொல்லி அதே உண்மையை மாத்தி மாத்தி சொல்லிடுவீங்களான்னு ஒரு பெரிய கிரிட்டிக்கலான கொஸ்டினை இந்த மேடையில ஆண்களுக்கு வச்சுங்க. நான் சொல்றேன், தெரியாம தான் கேட்கிறேன். அம்மா கிட்ட ஒரு பேச்சு, பொண்டாட்டி கிட்ட ஒரு பேச்சு, பொண்டாட்டி கிட்ட ஒரு பேச்சு, அம்மா கிட்ட. இது எத்தனை நாளைக்குங்க மெயின்டைன் ஆகும்? பத்தே நாள் ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிடு, ஏ மாத்தி மாத்தி பேசாடா சாப்புன்னு அரைஞ்சிடாங்க போன்றுவா அம்மா. வீட்டுக்காரி கேட்பாந்தா, வெளியே நீ பேசிக்கிட்டு இருந்தது கேட்டுத்தாருது பேசாம ரியான்றுவா. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு. பள பளன்னு இருக்கிறதெல்லாம் பழம் இல்லை தம்பி, பள பளன்னு இருக்குல்ல அதெல்லாம் பழம் கிடையாது. ஈ கொசுவே வேண்டான்னு ஒதுக்கி விட்டது, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம், நம்ம தான் ஏமாறுவோம். நேர்மையாளர்கள் பளபளன்னு இருக்க மாட்டாங்க, பழமா இருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். அதுல ரொம்ப ட்விஸ்ட் பண்ணி கோளாற ஒரு பேச்சு பேசினார் இனியவன். உண்மை பேசணுமா பொய் பேசணுமா, நேர்மையா இருக்கணுமா அல்லது நேர்மை இல்லாம இருக்கணுமா, இதுல ரெண்டுல எது சந்தோஷம் எது சங்கடம்ங்கிறதான் கேள்வி. நான் என்ன சொல்றேன்னா, இன்னொரு விஷயத்த கூட நான் பதிவு செய்யறேன். குழந்தைகள்கிட்ட கூட உண்மையை சொல்லுங்கங்க, சும்மா சொல்லுங்க. இது எப்படிப்பா கிடைச்சிச்சுன்னா நான் கஷ்டப்பட்டேன்டா, அப்பாவோட ரத்தம்டான்னு சொல்லி நூறு ரூபாயை கொடுங்க, அவன் நல்லா இது பண்ணுவான். நான் பாத்துக்கிறேன்டா தம்பி, நீ வச்சுக்கடா ஆயிரம் ரூபாயா, நூறு ரூபா கேட்கிற போயிட்டு ஆயிரம் ரூபா பொய் சொல்லி பொய் சொல்லி கொடுத்தீங்கன்னா ஜெயிக்க மாட்டான். உங்க பிள்ளைக்கு விளையாட வாய்ப்பு கிடைக்கலையா, வேற இடத்துல ஜெயிப்பான், வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்க போறான். அதை நம்புங்க. நீங்க சின்ன பிள்ளைகள்கிட்ட உண்மையை சொல்லுங்கங்க, அது நல்லதுக்கோ கெட்ட உண்மையை சொல்லுங்க. ஜவுளி கடையில அஞ்சு ரூபாய்க்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு ரூபாய்க்கு விருதுநகர்ல ஜவுளி கடைக்கு ஒரு வியாபாரம் நடக்குது. விட்டுட்டு போறாங்க ஒரு அம்மா, ஒரு அணாவை விட்டுட்டு போயிட்டாங்க. வச்ச சில்லறைய பில்லோட வச்ச ஒரு அணாவை கவனிக்கல. அந்த கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பையன் அந்த ஒரு அணாவை எடுத்துக்கிட்டு பின்னாடியே அரை கிலோமீட்டருக்கு ஓடி, ஏதாயி ஒரு அணாவை மீதி வச்சுட்டு வந்துட்டேன், சீட்டி பாவாடை எடுத்தையில உன் பிள்ளைக்கு அந்த காலத்துல நல்லா கொஞ்சம் கனமான கா காட்டன் துணி இருக்குது இல்லையா, கனமான துணி, பருத்தி ஆடைக்கு சீட்டி பாவாடைன்னு சொல்லுவாங்க. சீட்டி பாவாடை எடுத்துட்டு போனேன். ஒரு ஆனா அவன் போட்டு போயிட்டால எந்த ஆணு கொடுத்த உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, ஏ ஆத்தி மழையில நனைஞ்ச பணம் வர மாதிரி இருக்க கரேர்னு அங்கேருந்து ஓடி அந்த இதுக்கு என் சாமி சங்கிலி கருப்பை உன்னைய காப்பாத்துவாப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு அணா வாங்கிட்டு கும்பிட்டு போனான். அதனாலதான் ஊர் ஊருக்கு அணை கட்டினாரு. அணை கட்டின இடத்துல எல்லாம் இந்த அணைக்கு இவ்வளவு லட்சம் முடிவெடுக்கப்பட்டது, அணை கட்டி முடிச்சோடனே இவ்வளவு மீதி இருக்கு, அந்த மீதி காசுல தான் இந்த பூங்கான்னு அணை கட்டுற இடமெல்லாம் கல்வெட்டு வச்சாங்கல்ல. வேணும்னா போய் வைகை டேம் மாதிரியான இடங்களை போய் பாருங்க. அஞ்சு ஒரு அணாவை திருப்பி கொடுக்க ஓடினவர் தாங்க கர்ம வீரர் காமராசர். ஒரு நேர்மையாளன் அவன் செத்ததுக்கு அப்புறமும் நினைக்கப்பட்டு கொண்டே இருப்பான், அடையாளம் காட்டப்பட்டு கொண்டே இருப்பான். வாழ்க்கைனா துயரம் இருக்கும் கவிஞர் அவர்களே. உங்கள் பாட்டிலே பொய் இருப்பது இல்லையா, அது போல அங்கங்கே சின்ன சின்ன இருக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்ததுதான் வாழ்க்கை, இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நான் நேர்மைக்கு இன்னொரு ஆங்கிள் கொடுக்குறேன் பாருங்க. நேர்மைங்கிறது பொய் சொல்லாம இருக்கிறது, அப்படியே கரெக்டா இருக்கிறது இல்லை. சில நேரம் அங்கேயும் தவறு நடக்கும், தப்பு நடக்கும். நேர்மை என்ன செய்யும் தெரியுமா? ஏங்க அந்த தப்பை நான் தாங்க செஞ்சேன்னு ஒத்துக்கிடுங்க. உண்மை ரொம்ப முக்கியமானதுங்க. எங்க பிரகதீஸ்வரன் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னார் அண்ணே, உண்மை பேசுனா சங்கடம் தான், உண்மை பேசுனா அடி விழும், ஆனா ஒரு அடிதான் விழும். உண்மை ஒரு தடவை அடிக்கும், பொய் நேரம் கடவ கிடைக்குமாலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கும்டா, கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கும் அப்படின்னு ஒரு அழகான விஷயம் சொன்னாரு. நடுவர் அவர்களே, நேர்வழியிலே போகக்கூடிய பாதை கடினமானதுதான், ஆனால் நேர்வழியிலே போய் சேரும் இடம் நல்லதாக இருக்கும். ஒழுகுகின்ற குழாயில் இருக்கக்கூடிய தண்ணீரை அடைப்பதும் அழுகின்ற குழந்தையினுடைய கண்ணீரை துடைப்பதும் ஒன்று என்று நினைக்கக்கூடிய நேர்மையாளர்கள் சின்ன விஷயம் பெரிய விஷயம் என்று எதுவும் இல்லை, எல்லாவற்றிலும் சரியாக நடந்து கொள்ளுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எல்லாம் சரியாய் நடக்கட்டும், நாமும் சரியாய் நடப்போம். வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி பாராட்டி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.